விடிய விடிய குண்டு வீசிய இஸ்ரேல்–24 மணி நேரத்தில் 400 பாலஸ்தீனியர்கள் பலி. ஆழ்ந்த உறக்கத்தில் உலகம். இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்தக் கோரி உலகம் முழுவதும் மதம், இனம், மொழி கடந்து லட்சக்கணக்கான மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது எதுவும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை கட்டுப்படுத்தவில்லை. இஸ்ரேலின் தாக்குதல் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு காசாவின் பல்வேறு இடங்களில் நடத்திய தாக்குதலில் 400 பேர் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் பிடியில் உள்ளவர்களை விடுவிக்க கோரி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவும் காசாவிற்கு நிவாரண உதவிகள் கிடைக்கும் வகையிலும் தரைவழி தாக்குதலை தொடங்க வேண்டாம் என அமெரிக்கா அறிவுறுத்தியதால் தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. அல் ஷிஃபா, அல் குத்ஸ் மருத்துவமனைகள் செயல்படும் ஜபாலியா அகதிகள் முகாம் அருகே இஸ்ரேல் குண்டு வீசியுள்ளது. இது மட்டுமின்றி ஆக்கிரமிப்பு மேற்கு கரை பகுதியையும் இஸ்ரேல் விட்டு வைக்கவில்லை. அங்கு படுகொலைகள் மற்றும் கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து வருகின்றன. நேற்று மேற்கு கரையில் 2 இளைஞர்கள் இஸ்ரேல் படையால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். உயிரிழப்பவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் குழந்தைகள். ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் ஒரு குழந்தை கொல்லப்பட்டு வருகிறது. அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் 100 குழந்தைகள் கொல்லப்பட்டு வருகின்றன. சனிக்கிழமை இரவு காசா கரையில் 320 இடங்களில் குண்டு வீசியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் உடனடியாக தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ள சீனா, பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு என்ன வேண்டுமானாலும் சீனா அதனை செய்யும் என தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் சீன சிறப்பு தூதர் ஜாய் ஜுன் தெரிவித்துள்ளார். காசாவில் தற்போது நிலைமை மோசமாக உள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்தால் அது பிராந்திய ஒற்றுமையை சீர்குலைத்துவிடும் என கூறியுள்ளார். இதனிடையே இஸ்ரேலின் தாக்குதல் நிறுத்தப்படாவிட்டால் நிலைமை கைமீறி போய்விடும் என ஈரான் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனினும் எந்தவொரு நாட்டின் அறிவுரையையும் எச்சரிக்கையையும் இஸ்ரேல் இதுவரை பொருட்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.